லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுத பதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரான திருணாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆளும் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேய ஆராவமுதே அடியே கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2591வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வாருடைய சிறிய திருமடல் என்கிற கலிவெண்பாவினுடைய 6வது நாள் பதிவேற்றம் இன்றைக்கு. முதலிலே தனியன் முள்ளிச் செழுமலரோ தாரான் முளைமதியம் கொல்லிக்கு என் உள்ளம் கொதியாமே வள்ளல் திருவாளன் சீர்கலியன் கார்கலியை வெட்டி மறுவாளன் தந்தான் மடல். தலைவியானவள் தலைவனுடைய பிரிவாற்றாமையால் தான் மடல் ஏறப்போகிறேன் ஏறப்போகிறேன் என்று சொல்லுகிற பாசுரம் இந்த பாசுரம். இதிலே 255 150க்கு மேலான அடிகளை கொண்ட இந்த பாசுரத்திலே இன்றைக்கு 8 அடிகளை எடுத்து பேசப்போகிறார் நம்முடைய ஆழ்வார். அது என்ன என்று போவது பார்க்கலாம். அறிவு அழிந்து தீரா உடம்போடு பேதுருவன் கண்டிறங்கி ஏறார் கிழக்கிழவி எம்மனை தான் வந்து என்னை சீராரும் செழும்புழுதி காப்பிட்டு செங்குறிஞ்சி தாரார் நறுமாலை சாத்தற்கு நான் தான் பின்னும் நேராதன ஒன்று நேர்ந்தாள். அதனாலும் தீராது என் சிந்தை நோய் தீராது என் பேதுறவு வாராது மாமை அது கண்டு மற்ற அங்கே ஆரானும் மூதறியும் அம்மனைமார் சொல்லுவார். தலைவனுடைய பிரிவாற்றாமையால் பரகால நாயகிக்கு உடம்பு இளைத்தது, மேனியிலே வெளுப்பு வந்துவிட்டது. கஷ்டப்படுவதை கண்டவுடனே தாயானவள் வருகிறாள். என்ன ஆச்சுமா உனக்கு, இப்படி ஒரு சூழ்நிலை உனக்கு வரணுமா என்று தாயானவள் இரக்கப்படுகிறாள். என்ன செய்கிறாள்? இரக்கப்பட்டதோடு அல்லாமல் பாத தூளிகளை, பெருமாளுடைய பக்தர்களுடைய பாத தூளிகள், தொண்டருடைய தொண்டர்களுடைய அடிப்பொடியை கொண்டு வந்து இடுகிறாள். அப்போதும் எனக்கு அந்த காப்பினால் சுகம் வரவில்லை. எனவே அவள் நினைக்கிறாள், செங்குறிஞ்சி பூக்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்கிற சாத்தன் என்கிற சிறு தெய்வத்தை வணங்கி நேர்ந்து கொள்ளுகிறாள். பொதுவாக ஆழ்வார்கள் பெருமாளை தவிர பரதெய்வத்தை கும்பிட மாட்டார்கள் என்று இருக்க, இங்கே பரகால நாயகியாக இருக்கக்கூடிய பேசக்கூடிய ஆழ்வார் தன்னுடைய தாயாரானவள் தனக்காக சாத்தன் என்கிற சிறு தெய்வத்தை வணங்கினார் என்று கேட்பது ஆச்சரியமாக இருப்பதாக உரையாசிரியர்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள். ஆக செங்குறிஞ்சி மலரை அணிந்து கொள்ளக்கூடிய சாத்தன் என்கிற சிறு தெய்வத்தினிடம் ஏதோ நேர்ந்து கொள்கிறாள். என்னுடைய பெண்ணுக்கு உடம்பு சரியானால் இதை செய்கிறேன் அது செய்கிறேன் என்று வேண்டிக் கொண்டால் போல் இருக்கிறது. அப்போதும் அது சரியாகவில்லை. உடனே வயதான மூத்த பெண்களை எல்லாம் அழைத்து, அவர்கள் மருத்துவம் குணம் தெரிந்தவர்கள், இந்த வியாதிக்கு இந்த மருந்தை கொடுத்தால் சரியாகும் என்று தெரிந்தவர்கள், அவர்களை கூப்பிட்டு ஆலோசனை செய்கிறார். அவர்களும் ஏதோதோ சொல்லி என்னை சரிப்படுத்த முயல்கிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். சில பெண்கள், வயதிலே முதிர்ந்த பெண்கள், எப்போதுமே குடும்பத்திலே வயதான பெண்கள் இருந்தால் அவர்கள் நாட்டு வைத்தியம் சொல்லுவார்கள். நேராதன ஒன்று சேர்ந்தால் என்பது இந்த பிறவியில் இன்றளவும் செய்யாத ஒன்றை செய்தாளாம் அவள். காரணம், எந்த ஒரு தெய்வத்தையும் கும்பிட மாட்டாள், பரதெய்வம் என்கிறதை ஏற்றுக்கொள்ளாதவர்கள். மறந்தும் புறந்தொழா மாந்தர் என்னும் குடியில் பிறந்த இவள் இப்போது இவளுடைய நிலையைக் கண்டு தாயாரானவள் சாத்தன் என்கிற தெய்வத்தை வணங்குவதை பார்த்து என்ன நினைக்கிறாள் என்று சொல்லுகிறாள். இதுபோல மற்ற தெய்வங்களை வணங்குவதே அருவருப்புக்குள்ளானது என்பதனால் அதை மறைத்து சொல்லுகிறாள் என்று சொல்லுகிறாள். அம்மனைமார் என்பதற்கு பழையராய் நோய்களும் அறிந்து நோய்க்கான மருந்தையும் தரக்கூடிய வயதான பெண்கள் அந்த சொல்ல தொடங்கினாள் என்று விளக்கம் தருகிறார் பிரதவாதி பயங்கரம். அதாவது மூதாட்டிகள் இந்த நோய்க்கு இதை செஞ்சால் சரியாகும்னு சொல்கிறார். ஒரே உரைநூலிலே செங்குறிஞ்சி மாலை அணிவித்து சாத்தன் என்னும் தெய்வத்தை வழிபட்டாள் என்று பேசுகிறது ஒரு உரைநூல். பிறகு சிறு தெய்வ வழிபாட்டில் நம்பிக்கை இல்லாத ஆழ்வார்கள் தன் தலைவியின் தாய் வழிபட்டாள் என்று கூறுவதும் வியப்பை தருவதாக இந்த பாசுரத்திலே இந்த வரிகளுக்கு விளக்கம் தருகிறார்கள் உரையாசிரியர்கள். ஆக தன்னுடைய மகளானவள் பெருமாளின் பிரிவால் வாடுவதைக் கண்ட தாயானவள் எப்படியாவது அவளை சரிப்படுத்தி விட வேண்டும் என்பதற்காக செங்குறிஞ்சி மாலையை அணிவித்து சாத்தன் என்கிற தெய்வத்திடம் ஏதோ குறைபட்டு வழிபட்டாள் என்றும், அங்கிருக்கக்கூடிய முதிய பெண்கள் எல்லாம் வந்து ஏதேதோ சொன்னார்கள் இவள் நோய் போவதற்கு என்றான பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிக்கலாம். தீரா அறிவு அழிந்து தீரா உடம்போடு போதுருவன் கண்டிறங்கி ஏறார் கிளிக்கிழவி எம்மனைதான் வந்து என்னை சீராரும் செழும்புழுதி காப்பிட்டு செங்குறிஞ்சி தாரார் நறுமாலை சாத்தற்கு தான் பின்னும் நேராதன ஒன்று நேர்ந்தாள். அதனாலும் தீராதென் சிந்தை நோய் தீராதென் பேதுறவு வாராது மாமை அது கண்டு மற்று ஆங்கே ஆரானும் மூதறியும் அம்மனைமார் சொல்லுவார். காயேன வாச்சா மனசேந்திரியர்வா புத்தியாப்தனாவா பிரகதேது சுபாவாது கரோமி யத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயே சமர்ப்பயாமி. முடிவில் அனுசந்திக்க வேண்டிய கம்பருடைய பாடல். வாரா ஊரார் ஒழியேன் உலகறிய ஒன்னுதலீர் சீரார் முளைத்தடங்கள் சேரளவும் பாரெல்லாம் ஆன்றோங்கி நின்றளந்தான் நின்ற திருநறையூர் மன்றோங்க ஊர்வன் மடல். உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாய் உலகத்துடைய இயல்பிருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.